ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவரங்களை செய்தியாளர் துரைசாமி வழங்கிட கேட்கலாம். துரைசாமி, என்ன நடந்தது, எதற்காக இப்படி தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலையில ஒரு தனியார் திருமண மண்டபத்துல அதிமுக புறநகர் மேற்கு மாவட்ட செயலர் செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. இதுல முன்னாள் அமைச்சர் கோபி சட்டமன்ற உறுப்பினரும் கே ஏ செங்கோட்டையன், பவானி சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் வந்து ஈரோடு மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த அந்தியூர், பவா பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பேரூர் கழக, வார்டு கழக உறுப்பினர்கள் ஏராளமாக வந்து கலந்து கொண்டனர். அமைச்சர் சார் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பேசி முடித்த பிறகு அந்தியூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக சார்பில் நடைபெறும் எந்த கூட்டங்களிலும் வந்து அழைப்பு விடு விடுப்பதில்லை, முன்னாள் அமைச்சரிடம் வந்து இது பற்றி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவர் தொடர்ந்து மேடைக்கு சென்று அதிமுக சார்பில் நடக்கும் எந்த கூட்டத்திற்கும் தங்களுக்கு எந்த விடு அழைப்பும் விடுப்பதில்லை, அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து மேடையில் ஏறி கே ஏ செங்கோட்டையனிடம் கோரிக்கையை முன் முன்வைத்தார். அப்போது அதிமுக அதிமுக இடையே வந்து ஒருவருக்கொருவர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒருவர் அடு ஒருவரை ஒருவர் வந்து அடு அடுத்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உடனடியாக அந்த கேள்வி கேட்ட நபர் வந்து வெளியேற்றப்பட்டார். இதனை படம் பிடித்த கேமராக்களை அதிமுக நிர்வாகிகள் வந்து தாக்கியுள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி துரைசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.